Hello friends, welcome to Local Engineer A to Z channel. பரபரப்பாக போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு மூணு சூப்பர் ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, டாக்டர் மல்லிகா வந்து கடைசி நேரத்தில் கைவரிச்ச காரணத்தினால எப்படியாவது மாயாவுக்கும் மகேஷ்க்கும் உள்ள கள்ள தொடர்பை சாமுண்டீஸ்வரிட்ட ரேவதிட்டையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் ரொம்பவே போராடுறாரு. டாக்டர் மல்லிகாவை 2-3 தடவை கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு எப்படியாவது நீங்கள் சொல்லுங்கள், அவங்க பொண்ணு உங்கள் பொண்ணு மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமாக கெஞ்சி கேட்குறாரு. ஆனாலும் மல்லிகா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மறுக்கிறாங்க. ஏன்னா சாமுண்டீஸ்வரி ஏற்கனவே பிளான் பண்ணது அவங்களுக்கு தெரியும். ஆனால் அது வந்து நம்ம கார்த்திக்கு தெரியாததுனால இப்போ இவங்க வந்து அந்த ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதை பார்த்த கார்த்திக் ரொம்பவே வருத்தப்படுறாரு. ஏன்னா எப்படியாவது அவங்க மூலமாக இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம்னு நினைச்சாரு. ஆனால் அது வந்து யூஸ்லெஸ்ஸாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாரு. இதில் இன்னொரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, சாமுண்டீஸ்வரியும் டாக்டர் மல்லிகாவும் பேசுனதை மாயா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனால அவங்க என்ன திட்டம் போடுவாங்க அப்படின்னு தெரியல. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.